கல்லூரி பேருந்து மீது மோதி omr சாலையில் இருவர் பலியாகியுள்ளனர். chennai omr சாலை குமரன் நகர் பகுதியில் தனியார் கல்லூரி பேருந்து சோழிங்கநல்லூர் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது சாலை விதிகளை மீறி எதிர் சாலையில் இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணியாமல் இருவர் சென்றபோது எதிர் திசைக்கு வந்த தனியார் கல்லூரி பேருந்தில் மோதி இருவர் சம்பவ இடத்திலே பரிதாபமாக பலியாகினர். இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் சாலையில் எதிர் திசையில் வேகமாக சென்றதால் பேருந்தின் முன்பகுதியில் மோதியதில் இருவருக்கும் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ளனர். பேருந்தில் மோதிய வேகத்தில் இருசக்கர வாகனத்தின் முன்சக்கரம் தனியாக கழன்று இருந்துள்ளது. சம்பவம் அறிந்த செம்மஞ்சேரி போக்குவரத்து போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்து போக்குவரத்தை சீர் செய்தனர். மேலும் பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் சம்பவ இடத்தில் வந்து விபத்தில் பலியானவர்கள் யார் என்பது குறித்து விவரங்களை சேகரித்து வருகின்றனர். மேலும் இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் மது போதையில் இருந்தார்களா என்பது குறித்தும் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். உயிரிழந்த இருவரின் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு தற்போது அனுப்பி வைத்துள்ளனர். இந்த விபத்தினால் omr சாலையில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.